அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமதாஸ் அன்புமணியை ஒருங்கிணைக்க எடப்பாடி பழனிச்சாமி பேச்சுவார்த்தை. அன்புமணி ராமதாஸ் இருவரும் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார்கள். அன்புமணி ராமதாஸ் பிரிந்துள்ளதால் பாமகவும் இரண்டுபட்டுள்ளது. அன்புமணியை நீக்கி ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள முக்கிய தலைவர்களை நீக்கி அன்புமணியும் மாறி மாறி அறிக்கைகளை தாக்கல் செய்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தேர்தல் ஆணையம் அன்புமணி அணியைத்தான் அங்கீகரித்தது என அவர்கள் குழுவைச் சேர்ந்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் அறிவித்திருந்தார். இதற்கு ராமதாஸ் தரப்பு கடும் ஆட்சேபம் தெரிவித்ததோடு நீதிமன்றம் மற்றும் தேர்தல் ஆணையத்தை அணுகியுள்ளது. உண்மையான பாமக என்பது ராமதாஸ் அணியே. அன்புமணி தவறான தகவல்களை பரப்பியும் தவறான ஆவணங்களை முன்வைத்தும் தானே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என கூறி வருகிறார். அதனை ஏற்கக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து ஆவணங்களும் எங்களிடம்தான் உள்ளது. மேலும் இதனால் வரையில் கட்சியை வழிநடத்தியது ஐயா ராமதாஸ் அவர்கள்தான். மேலும் அன்புமணி தலைவராக இருந்த 3 ஆண்டுகள் கூட கட்சியில் ஒருவரை நீக்குவதாக இருந்தாலும் சேர்ப்பதாக இருந்தாலும் அது நிறுவன தலைவர் என்ற முறையில் ராமதாஸ் தான் செய்தார். இத்தனை காலமாக அவர்தான் செய்து வந்தார். எனவே கட்சி ராமதாசுக்கே சொந்தம், மற்றவர்களுக்கு அளிக்கக்கூடாது, அதாவது அன்புமணி அணிக்கு அளிக்கக்கூடாது என நீதிமன்றத்திலும் மற்றும் தேர்தல் ஆணையத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மூத்த தலைவர், கௌரவ தலைவர், முன்னாள் தலைவர் GK மணி அவர்கள் தாக்கல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அன்புமணி SP வேலுமணியை சந்தித்து அதிமுக கூட்டணியில் தங்களுக்கு வேண்டிய 35 தொகுதிகளுக்கான பட்டியலையும் அதற்கான விவரத்தையும் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. SP வேலுமணியும் இதுகுறித்து எடப்பாடி பழனிசாமியோடு பேசியதாக கூறப்படுகிறது. அன்புமணி அணி தங்களுக்கு 35 சட்டமன்ற தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் ஒதுக்க வேண்டும் என அதிமுகவோடு பேசியது வெளியாகியது. இதுவரையிலும் இரு கட்சிகளுமே இது பற்றி அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை வெளியிடவில்லை. ஆனால் கூட்டணி தொடர்பான முடிவுகள் மிக விரைவில் வெளியாகும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அன்புமணி தற்பொழுது தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். ராமதாஸ் அன்புமணி அணியை அங்கீகரிக்கவில்லை, மேலும் இணையவும் இல்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் அன்புமணிக்கு மட்டும் 35 தொகுதிகளை கொடுத்துவிட்டு ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு சென்றுவிட்டால் வாக்குகள் இரண்டாக பிரியும். இதனால் நமக்கு என்ன பயன் ஏற்பட போகிறது? வாக்குகள் இரண்டாக பிரிந்துவிட்டால் வெற்றி பெறுவது கடினம். ஏற்கனவே முழுமையான பாமக நம்மோடு இருந்தது. அப்பொழுதே நாம் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய பிரயாத்தனப்பட்டோம். ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. இரண்டாவது இடத்திற்குத்தான் தள்ளப்பட்டோம். இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் பாமக இரண்டுபட்டால் விசிக அந்த பக்கம் உள்ளது. வட தமிழகத்தில் நம்மால் வெற்றி பெற முடியாது. எனவே ஒருங்கிணைந்த பாமக இருந்தால் மட்டுமே நமக்கு வெற்றி என்பது உறுதியாக இருக்கும். எனவே பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது ஒருங்கிணைக்க வேண்டும். அது குறித்து நீங்கள் ஐயாவிடம் பேசுங்கள் என சிவி சண்முகத்தை எடப்பாடி பழனிசாமி தான் அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் 2 நாட்களுக்கு முன்பாக சிவி.சண்முகம் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்திற்கே சென்று ஐயா ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக சிவி.சண்முகம் அவர்கள் கூறிய விளக்கம், எனது சகோதரரின் மகனுக்கு திருமணம், அந்த விழாவின் அழைப்பிதழை ஐயாவிற்கு வைக்க வந்தேன், மற்றபடி அரசியல் குறித்து எதுவும் பேசவில்லை என அவர்கள் கூறியிருந்தாலும் உண்மை நிலவரம் இதுதான். ஒன்றுபட்ட பாமக இருந்தால் மட்டுமே அனைவருக்கும் நல்லது. பாமக இரண்டுபட்டு விட்டால் அந்த கட்சிக்கு அது பேராபத்தை ஏற்படுத்த முடியும். அன்புமணிக்கு கட்சியும் சின்னமும் ஒதுக்கப்பட்டு விட்டது என அவர்கள் கூறுகிறார்கள். தேர்தல் ஆணையமும் எங்களுக்குத்தான் சாதகமாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் தற்பொழுது ராமதாஸ் அணியும் தேர்தல் ஆணையத்தை அணுகியுள்ளது, நீதிமன்றத்தையும் அணுக உள்ளார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் இருவரும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உரிமை கோருவது, இருவரும் சின்னத்தை கேட்பது என்று முடிவு செய்தால் அது தேவையில்லாத குழப்பங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் இடம் வகுத்துவிடும். அது மட்டும் இல்லாமல் இருவரும் உரிமை கோரும் பொழுது ஒருவேளை மாம்பழம் சின்னம் முடக்கப்படலாம். மாம்பழம் சின்னம் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கான நிரந்தர சின்னம் என்ற அந்தஸ்தையும் இழந்துவிட்டது தொடர்ச்சியான தோல்விகளால். எனவே பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றுபட்டால் மட்டுமே அனைவருக்கும் நல்லது என ராமதாஸ் மற்றும் அன்புமணிக்கும் தெரியும். இருப்பினும் இருவரும் வரட்டு பிடிவாதத்தால் விலகி நின்று வருகிறார்கள். தந்தை மகனுக்குள்ள மோதலுக்கு உடன்பாடு எட்டப்பட வேண்டும் என பாஜகவும் நினைக்கின்றது, அதிமுகவும் நினைக்கின்றது. பாட்டாளி மக்கள் கட்சி இரு அணிகளாக செயல்பட்டு இருவரும் வெவ்வேறு அணிகளுக்கு சென்றுவிட்டால் அது யாருக்குமே பலன் அளிக்காமல் சென்றுவிடும். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி இரு அணிகளாக பிரிந்து ராமதாஸ் அணி திமுகவிற்கு வந்துவிட்டால் அது அதிமுக அணியை மேலும் பாதிப்படைய செய்யும். அதுபோன்ற ஒரு நிகழ்வு நடைபெற்றுவிடக்கூடாது என்பதனால்தான் எடப்பாடி பழனிச்சாமி தற்பொழுதே உஷாராகி இருவரையும் ஒருங்கிணைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் மூத்த தலைவர்கள் என பலர் ராமதாசிடம் பேசியும் கூட கேட்காதவர் எடப்பாடி பழனிச்சாமி சொல்லி கேட்பாரா என்ற ஒரு சந்தேகமும் எழுந்து வருகிறது. நன்றி.